ஓம் குமரகுருதாச குருப்பியோ நமக. பாம்பன் ஸ்ரீமத் குமரகுருதாச சுவாமிகள் அருளிய திருவலங்கட்டிரட்டின் முதல் கண்டத்தில் அடைக்கலம் என்ற பகுதியில் ஐந்தாம் பாடலை பார்ப்போம். செப்பொணாத பரம பக்தி செய்து உள் ஈரம் ஏற்றவர்க்கும் ஒப்பிலாத பிராணயோகம் உற்றவர்க்கும் ராஜயோகம் முப்பொருள் கொண்டாடினோர்க்கும் மூலனான பழனி சித்தா தப்பிலா உன்னடி பண்பு ஓதும் தாசன் நான் நின் அடைக்கலமே. விவரிக்க முடியாத ஆழ்ந்த மேலான பக்தியை கொண்டு உள்ளத்தில் அன்பு, ஈரம், தயை உள்ளவர்களுக்கும் நிகரில்லாத பிராண யோகம் செய்தவர்க்கும் ராஜயோகம் புரிபவர்க்கும் முப்பொருளான பதி பசு பாசம் நன்கு அறிந்து கொண்டாடி மகிழ்வோருக்கும் மூலப்பொருளாக உள்ள திருப்பழனி வாழ்கின்ற சித்தனே, குற்றமில்லாத உன்னுடைய திருவடி குணத்தை கூறுகின்ற தாசனாகிய அடியேன் உம்மை அடைக்கலம் என தஞ்சம் அடைந்தேன். செப்பொணாத பரம பக்தி செய்து உள் ஈரம் ஏற்றவர்க்கும் ஒப்பிலாத பிராணயோகம் உற்றவர்க்கும் ராஜயோகம் முப்பொருள் கொண்டாடினோர்க்கும் மூலனான பழனி சித்தா தப்பிலா உன்னடி பண்பு ஓதும் தாசனான் நின்னடைக்கலமே. நன்றி, வணக்கம், வாழ்க.